என்ன ஆச்சு? ஒரு வாரமா லின்சி மாமையும் காணும், மது மாமையும் காணும். எல்லாரும் லீவ் போட்டு கிடக்காங்க. நான் மட்டும் தான் டெய்லி காலேஜ் வரணுமா? Good morning sir.
Good மார்னிங்லாம் இருக்கட்டும். நீங்களும் லின்சி மேடமும் சேர்ந்து மது மேம் என்ன பண்ணீங்க?
ஐயோ சார், நான் ஒண்ணுமே பண்ணல.
நீங்க ரெண்டு பேரும் அவங்கள நல்லா டீஸ் பண்ணியிருக்கீங்க. அவங்க வேலைக்கு வர்றதுக்கே யோசிக்கிறாங்க. மது மாதிரி நல்ல மேடம்லாம் காலேஜுக்கு வராமல் இருந்தால் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எப்படி படிக்கிறது?
நான் சும்மா தான் விளையாண்டேன் சார். சார், லின்சி மேம்க்கு என்னாச்சு?
என்னன்னே தெரியல, அவங்க ரிசைன் பண்ணிட்டாங்க. வேலை பண்ற இடத்துல ஒழுங்கா இருங்க, அடுத்தவங்களுக்கு கிண்டல் அடிக்காதீங்க.
ஐயோ, லின்சி மேம் மது மேம் ரெண்டு பேரும் ரிசைன் பண்ணிட்டாங்களா? சும்மா விளையாட்டுக்கு தானே பண்ணோம். அட கடவுளே.
ரேகா, மனசு உடஞ்சி பெயிராதட்டி. நானும் சித்தியும் உனக்கு நல்ல மாப்பிள்ளையா கெட்டி வச்சிருவோம்.
என் கவலையை உங்க ரெண்டு பேரையும் நினைச்சுதான் என்னை போட்டு பாடா படுத்துறியல. நான் எப்ப அந்த ஆபீஸ் போகணும்?
பதினாறானத்து காரியம் பண்ணிட்டு ஆபீஸுக்கு போ. டென்டடைங் டென்டடைங், நான் வந்து விட்டேன், நான் வந்து விட்டேன். பூக்களே சற்று போய் விடுங்கள். நான் வந்து விட்டேன், நான் வந்து விட்டேன்.
பாடி பாடியே எல்லாத்தையும் சாப்பிடிச்சிரும்.
ஏ மீனாட்சி, எங்கிட்டி போன காலையில இருந்து ஆளே காணோம். ஏக்கா, நம்ம ரேகாவுக்கு மேப்ல பார்த்துட்டு வந்திருக்கேன். இரு கூப்பிடுதேன். மேப்ல வாங்க. எப்படி நம்ம மேப்ல? வெளிநாட்டு மேப்ல.
சித்தி, இது யாரு? ஜப்பான்கார மாதிரி இருக்கு.
மீனாட்சி, என்ன வெளிநாட்டு மாப்பிள்ளையா இருக்கு. ஏக்கா, இவன் பனியன் கம்பெனில வேலை பார்க்கான். ரோட்டோரம் பனியன் விற்பான். கம்பெனிலையும் வேலை பார்க்கான். சம்பளம் மாசம் இருபதாயிரம். ரோட்டோரம் வண்டி வச்சு ப பனியன் போடுதான். ஞாயிற்றுக்கிழமை தோறும் அதுல மாசம் பத்தாயிரம் சம்பாதிக்கான். சைனால இருந்து வந்திருக்கான். ஆள் நல்ல சூப்பரா இருக்கும். நம்ம ரேகாக்கு கரெக்டா இருக்கும்.
சித்தி, உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா?
ஜோடி பொருத்தம் அமோகமா இருக்கும்.
ஒரு நிமிஷம், நான் கிட்ட நின்னு பார்க்க. இப்ப தெரியும் உங்களுக்கு ஜோடி பொருத்தம். அவனுக்கு இடுப்பு உயரம் தான் இருக்கேன், அவனுக்கு பிள்ளை மாதிரி இருக்கேன். இந்த ஜோடியா நல்லா இருக்கு.
எம்மா, அழகு, ஒசரம், கலரு இதெல்லாம் பார்த்தா வாழ்க்கை நல்லா இருக்காது. மாதிரி நல்ல மாப்பிள்ளை. நீ அவனும் ஒரே கலர்ல இருக்கீங்க.
சித்தி, மூக்காலேயே சைனா பாஷை பேசுறான். இவன் கூட நான் எப்படி வாழ முடியும்?
கல்யாணத்துக்கு பாசம் முக்கியம் இல்ல, அன்பு போதும்.
அப்ப நானும் மூக்க பத்திட்டு தான் இவன்ட்ட பேசணும். ஏற்கனவே எனக்கு மூக்கு இல்ல.
மீனாட்சி, நம்ம தமிழ்கார ஆளா பார்த்து விட்டுட்டி. வெளிநாடெல்லாம் வேண்டாம். ஆள் பயங்கரமா இருக்கா, ரொம்ப வளர்த்தியா பேய் கணக்கா, வேண்டாம். நல்ல பையன்கா, ரெண்டு மாசமா எனக்கு இவனை தெரியும். வேண்டாண்டி, நம்ம தமிழ் ஆளை பார்த்து விடு, வேண்டாம். தம்பி ஓய், நீ போ. எப்ப கிம் டயாங்கு, நீ போ. அப்ப ஞம், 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 ஞம். நல்ல இடத்தெல்லாம் இப்படி தட்டி விட்டா என்ன செய்ய? மீனாட்சி அந்த கோபப்படுதியா? ரொம்ப தேங்க்ஸ்மா, இந்த ஒரு விஷயத்துல எனக்கு சப்போர்ட் பண்ணிய. இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுவேன், ஆனா அந்த மாதிரி விஷயத்துல சப்போர்ட் பண்ணவே மாட்டேன். நீ சப்போர்ட்டே பண்ண வேண்டாம், அடுத்த மாசம் நானே கல்யாணம் பண்ண போறேன். ஏன் தெய்வம் என்னை விட்டு போனதுக்கு அப்புறம் என் வாழ்க்கையே வெளிச்சம் இல்லாம ஆயிட்டே. மீனாட்சி, அந்த டிவிய போட்டுட்டு எதிர்நீச்சலை பாப்போம்.
கீதாக்கா, நம்ம ஊரில் என்ன நடந்தாலும் அதுக்கு இருக்கிற ஒரே டாக்டரும் ஒரே ஆஸ்பத்திரியும் இவர் தான் பற்றியெல்லாம் உருண்டை மண்டை டாக்டரு.
ஆமாட்டி, நம்ம ஊரில் மொட்டை டாக்டர் தானே ஃபேமஸ்ஸு. எல்லா நோய்க்கும் இவர் தான் பார்ப்பாரு. குழந்தைங்களுக்கும் இவர் தான் பார்க்காரு, பெரிய ஆளுக்கும் இவங்க தான் பார்க்காரு, கிழடு கட்டைக்கும் இவர் தான் பார்க்காரு.
ஆமாம், நம்ம ஊரில் இருக்கிறது ஒரே ஒரு ஆஸ்பத்திரி, அந்த மொட்டை டாக்டர் ஒருத்தர் தான் இருக்கார். என்ன செய்ய?
டாக்டர் டாக்டர், எங்க அப்பாவுக்கு இப்ப எப்படி இருக்கு?
டாக்டர், எத்தனை பாட்டில் ரத்தம் ஏற்ற போறியோ? எத்தனை நாள் இப்படியே கிடப்பாரு? கோமால இருக்காரா, நல்லா இருக்காரா? எப்போ தான் சரியாகும்? எவ்வளோ நாள் உயிரோடு இருப்பார்? எம்மா எம்மா எம்மா, சாதாரண ஃபுட் பாய்சன் தான், வேற ஒன்றும் இல்லை. இந்த இப்போ போகும்போதே கூட்டு போயிருங்க.
அவ்வளோதானா? இதுக்கு தான் எவ்வளோ சீன் போட்டாரோ? மழை புள்ளைவரை தூக்கி போட்டு நாங்கள் ஓடி வந்திருக்கோம். அதுக்கு ஒரு அஞ்சு ப பத்து நாளாவது வைங்க.
அஞ்சு பத்து நாள் அந்த ஆளை வச்சு நான் என்ன செய்ய? கூட்டு போங்க. ஐயா பெரியவரே, வயசான காலத்தில் எல்லாம் திங்கிறதுக்கு ஆசை வரதான் செய்யும். அதுக்குன்னு கிடைக்கிறதெல்லாம் தின்னுட்டு இப்படி வாயை பழக்காதீரு. இனிமேட்டு வாயை கெட்டும்.
ஆ சரி டாக்டர்.
ஏம்மா, போகும்போது உங்கள் தாத்தாவை கூட்டு போம்மா.
அவரு எனக்கு அப்பா.
சரி, அப்பாவோ தாத்தாவோ பில்லை கிளியர் பண்ணிட்டு கூட்டு போங்கோ. அவர் எனக்கு தாத்தா கிடையாது, எனக்கு அவர் வந்து மாமா முறை உண்டு. நான் சும்மா தாத்தா மாமான்னு கூப்பிடுவேன். ஆ சரிம்மா, உங்கள் மாமனாரை கூட்டு போயிருங்க. என்னம்மா?
எனக்கு அவர் தாத்தாவும் கிடையாது, மாமாவும் கிடையாது. நான் வந்து இவளுக்கு ஃப்ரெண்டு. அவர் எனக்கு எதுவுமே கிடையாது. ஆனால் என்னை எந்த நேரமும் ஸ்கேலை கொண்டு அடிக்காரு டாக்டரு.
ஏம்மா, இது என்ன போலீஸ் ஸ்டேஷனாம்மா? என்னம்மா பேசிட்டு இருக்கியோ?
இல்லையா, இனிமேல் அவர் ஸ்கேலை எடுக்காத மாதிரி ஏதாட்டும் ஒரு ஊசி போட்டு விடுங்களேன். ஸ்கேலை மறக்கும் ஊசி.
ஏம்மா, அப்படி எந்த ஊசியும் இல்லைம்மா. ஆமாம் டாக்டர், ஓவராக போகிறாரு. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் எங்களெல்லாம் போட்டு அடிக்காரு. நான் ஒரு கல்யாணம் ஆன ஒரு குடும்ப இஸ்திரி, எனக்கு ஒரு குழந்தை இருக்குது பார்த்துக்கிட்டுங்க. என்னைய போட்டு ஸ்கேலு கொண்டு என்ன அடி அடிச்சாரு தெரியுமா? ஒரு புத்திக்கு தான் இன்றைக்கி வாயில நுரத்தள்ளி சாவ கிடக்காரு. ஏம்மா, இதெல்லாம் ஏன்ட்ட ஏம்மா சொல்லுதியோ?
பின்ன உங்ககிட்ட சொல்லாமல் உங்கள் பொண்டாட்டியே போய் சொல்ல முடியும்? உங்கள் வீட்டு அட்ரஸ் எங்கன்னு சொல்லுங்க. அவங்க நல்லா பேசுவாங்களா? உங்கள் பொண்டாட்டி நல்லா பழகுமா? டாக்டர், இது என்ன ஜாகிங்க? டாக்டர் ஐயா, மொட்டை டாக்டர், மொட்டை டாக்டர்.
ஏக்கா, அவர் ஓடிட்டாரு. சரி, தாத்தா மாமாவை எப்படி வந்த மாதிரியே போன மாதிரி தூக்கிட்டு போகணுமா, இல்லை ஆட்டோ கிட்ட பிடிக்கணுமா?
ஆட்டோலயே கூட்டு போங்கம்மா.
ஆட்டோவோ காரோ எது கிடைக்கோ அதில் தூக்கிட்டு போட்டு கொண்டு போகிறோம். வாங்க போவோம். என்ன ஆச்சுக்கா தாத்தாக்கு? இங்கே இருங்க தாத்தா மாமா, நான் ஏதாட்டும் கதை அளந்து விட்டு வருவேன், நீங்கள் பேசாமல் இருக்கணும். அப்படி இல்லை இப்படி இல்லைங்க கூடாதுன்னு. ஆ டிரைவர் என்ன, இவர் எங்கள் தாத்தா மாமா, அதாட்டும் எனக்கு மாமனார். இவர் என்ன பண்ணிட்டாரு, எங்கள் அத்தை பாட்டியோட சண்டையை போட்டு விஷத்தை குடிச்சிட்டாரு.
அட கடவுளை, இந்த வயசுலயே விஷம் குடிக்கணும்.
ஆமாம், அதான் ஆஸ்பத்திரியில் கூட்டு போய் எல்லாத்தையும் வாந்தி எடுக்க வச்சு நல்ல வயிற்றெல்லாம் கழுவி கொண்டாரோம்.
பாவம் தாத்தா. தாத்தா நீர் இருக்க போறது அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ சந்தோஷமா இருந்துட்டு போவோம்.
ஆ சரிப்பா.
டிரைவர் என்ன உடம்பு சரியில்லாத தாத்தாவை தூக்கிட்டு போகிறோம். ஆஸ்பத்திரியில அம்பிட்டு பைசாவையும் பிடுங்கிட்டாங்க. எங்களுக்கு கொஞ்சம் ரூபா குறைச்சி போட்டீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். கீதாக்கா நீங்கள் அழுங்க. இரநூறுவா கேட்டான் காருக்கு, நூறுரூவாக்கு எப்படியாவது பேசி பிடிக்கணும். அழுங்க அழுங்க. நூறுரூவாய மிச்சம் நூறுரூவாயும் உங்களுக்கு பாதி எனக்கு பாதின்னு.
ஆ சரிடி. ஆமா டிரைவர் தம்பி, இவர் ஒரு பிச்சைக்கார தாத்தா பாவம். எங்களுக்கு வீடே கிடையாது, நாங்கள் ரோட்டோர தான் தங்கியிருக்கோம்.
அட பாவமே, பரிதாபமாலாம் இருக்கு உங்க நிலைமை.
ஆமாம், தர்காரில் தாத்தா இவரெல்லாம் வாரத்துக்கு ஒருக்க பிச்சை எடுக்க தான் போவார், பாவம்.
சரி, நான் உங்களுக்கு நூறுரூவா போட்டுக்கிடுதேன், இரநூறுவா தரேன்டாம்.
ரொம்ப நன்றி தம்பி.
என் மது மண்டலு நீயும் அழுதுருக்கலாம்லட்டி, இன்னும் ஐம்பது ரூபா குறைச்சிருப்பான்.
அண்ணி.
எப்பாமா என் நோய் மதிய சாப்பாட்டுக்கு கூட எங்கள் குடும்பத்துக்கு வழி கிடையாது தெரியுமா? விஷம் குடிச்ச தாத்தாவை அப்படியே தலையில் தூக்கி வச்சுட்டு தான் நாங்கள் பிச்சை எடுக்க கொண்டு போனோம்.
ஐயோ பாவமே, ச உங்க குடும்ப நிலைமை நினைச்சாலே சங்கடமா இருக்கு.
டிரைவர் அண்ணே, பிச்சையோடி முடியாது தெரியுமா எங்கள் குடும்ப கதை. இவர் பொண்டாட்டி இருக்குல்ல அந்த பாட்டி அம்மா ரோட்டில் கிடந்து ஆடும், ஆடி ஆடி தான் அதில் வர கலெக்ஷனில் தான் நாங்கள் சாப்பிடுவோம்.
நீங்க எல்லாம் நல்லதானே இருக்கியோ, ஒரு வேலைக்கு போனா என்ன?
ஆமாண்ணே, இந்த இருக்கல இந்த பிள்ளை முன்னாடி இருக்கல குதிரவாள், இது தாத்தாக்கு மாவா, இப்போ டிஸ்கோ டான்ஸ் ஆடுவா.
அண்ணி.
பேசாம இரி.
அப்படிலாம் ஆடக்கூடாதுமா, நாடு கெட்டு போய் கிடக்கு.
என்ன ரேட் எதுவும் குறைப்பியலா?
சரிம்மா, ஒரு ஐம்பது ரூபா மட்டும் கொடுங்க.
ரொம்ப நன்றிண்ணே. உங்கள் நம்பர் கொடுத்துட்டு போங்கண்ணே, எதுனாலும் உங்கள் கார்லேயே வாரோம்.
ஆ சரிம்மா.
எப்படி அழுது அழுது ரேட்டை குறைச்ச பற்றிலா?
மரியாதை என்னுடைய சார் ஐம்பது ரூபா கொடுத்துரு.
ஆ சரி சரி.
வாங்க வாங்க. எம்மா, என் தெய்வத்துக்கு என்னாச்சு?
உங்க தெய்வம் பொழைச்சிட்டு தெய்வத்தை உயிரோட கொண்டு வந்தாச்சு. ஸ்கேல்ல அடி வாங்க ரெடியாயிரு அத்தை பாட்டி.
வியாதியில போறவர் நல்ல கெதியா வந்து நிக்காரு. ஸ்கேல கொண்டு அடிப்பானே. ஏங்க நல்லாயிட்டேலாங்க?
ஆ எனக்கு ரொம்ப உறக்கம் வருது செல்லம்மா, நான் போய் ஓய்வெடுக்க.
ஆ ஓய்விடுங்க ஓய்விடுங்க. நாளைக்கு சாயந்தரம் எந்திரிச்சா போதும்.
அத்தை பாட்டி, அவர் ஒரேடியே ஓய்வெடுத்தா உனக்கு சந்தோஷமா தானே இருக்கும்.
என்ன பேச்சு பேசுற? அவர் என் புருஷன்.
இல்ல நல்லா ஆயிட்டணும்னா மூஞ்சி ஒரு போக்கில் போச்சு, அதான் கேட்டேன்.
ஏங்கோய், ஏதாவது வேணுமா காபி தண்ணி?
ஒரு ரெண்டு நாளைக்கு இந்த வீட்டுல கை நனைக்க கூடாதுமா, கடையில இருந்து வாங்கி கொடு.
ஆ அந்த பையன் இருக்கணும் நெட்ட வழியே கொக்கா என்னையவா ஸ்கேலை கொண்டு அடிக்கிறு. மரண பயத்தை காமிச்சோம்ல, மரண பயத்தை. ஆ
என்ன டீ சொன்னாரு டாக்டரு? அம்மா, இது சாதாரண ஃபுட் பாய்சன் தான், ஒண்ணுமே இல்ல. சரியா, நீ ஒன்றும் கவலைப்படாத, அப்பா நல்லா ஆயிட்டாரு. ஆ சரி சரி.
என்ன விஷயமா பஞ்சாயத்து தலைவர் நம்ம எல்லாத்தையும் உட்கார வச்சிருக்காருன்னு தெரியலையே.
ஆமா, எதுக்குன்னு தெரியல. ஆனா எல்லாரையும் வர சொன்னாரு. என்ன விஷயம் தெரியலையே. எதுவும் இலவசமா கொடுக்க போறாரா?
நெட்டப்பள்ளி காமாட்சி அக்கா, உங்க பெருசன் தானே பஞ்சாயத்து தலைவர், என்ன கொடுக்க போறாரு?
இந்த ரெட்டை பல்லு ஒத்த பல்லு கூப்பிட்டா பார்த்துக்கோ, பல்ல உடச்சு விடுவேன்.
எங்களுக்கு பல்லு உள்ள இருக்கு, நீங்க உடைக்க வேண்டாம். உங்களுக்கு வெளியே ரெண்டு நீட்டிட்டு இருக்கு, அதை உடச்சு விடுங்க.
இவன்ட்ட தான் நம்ம பேசுறதே இல்லையே, எதுக்கு நம்மகிட்ட வந்து பேச்சு கொடுக்கா? தூ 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 ஓசையில ஏதாவது கொடுக்காங்கன்னா மொத ஆளா அம்மாவும் அவளும் வந்து உட்காந்துருவாவுல.
ஏய் கருங்கிழவி, உன்கிட்ட யார்கிட்ட பேசுனா? என்னையும் அவளையும் பேசுனா நாக்கை இழுத்து வச்சு அறுத்து நாய்க்கு தூக்கி போட்டு விடுவேன்.
சீ, நீலாம் ஒரு பொம்பளையா ஒரு சம்மந்தாரன்னு பக்கம் என்ன பேச்சு பேசுற?
என் மவளை அடிச்சு வெளியே அனுப்புனதுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன மரியாதை? என் மவன் அந்த வீட்டுல வாழ்ற வரைக்கும் தான் மரியாதை. அதுக்கப்புறம் நீ ஒரு தெருவுல போற நாய்.
போடு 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 அத்தை பாட்டியோய்.
உமாவா எப்படி வந்து வாழ்ந்துருந்தாரு பாத்துறதானே.
பாரு பாரு, என் மவன் நல்லா வாழ்றத நீ கண்ணுக்கு திறந்து வச்சு பாருடி பௌர்ணமி பைத்தியமே.
வடிவக்கா வடிவக்கா இங்க வந்து உட்காருங்க வாங்க. சீ, நான் பஞ்சாயத்து தலைவர் கூப்பிட்டாருன்னா வந்தேன். நான் இவளுக்கு மூஞ்சில முழிக்கவே மாட்டேன், நான் வரல.
குட்டை கவுனு, ஏ குட்டை கவுனுங்க வாங்க. ஏய், மாசத்துல பத்து நாள் டை அடிக்கிற கிழவிங்க வா.
இவ்வளவு அவமானப்படுத்திட்டே இருப்பாளவோ, நம்ம ஓடிடுவோம்.
வந்துட்டா. நாங்க படுக்க செவனையில இருக்கோம், எங்களை பார்த்து மானம் கெட்டது அது இதுங்க கேளடி.
அம்மா அத்தைப்பாட்டி சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஏம்மா சீலை கொடுத்துட்டாவளோ?
சீலையும் கொடுக்கல மாலையும் கொடுக்கல, எதுக்கு கூப்பிட்டு வச்சிருக்காவனே தெரில.
எனக்கும் சேர்த்து என் நாத்தனார்ட்ட கொடுத்துருவீங்களா?
ஏம்மா அப்படிலாம் கொடுக்க மாட்டோம்மா, பேனா இருந்து வாங்கிட்டு போங்க, என்னன்னு எனக்கே தெரியாது.
ஐயோ வேலை வேற கிடக்க. சரிம்மா கொஞ்சம் நவுண்டு உட்காருமா, நான் கொஞ்சம் உட்காந்துருந்தேன். கொக்கரக்கோ கும்மாக்கோ <laughs> நல்லா இருக்கேன். நாங்கள் கஷ்டப்பாடுபட்டு முதல் லைன்ல வந்து உட்காருவோமா, இவங்க நோகாம வந்து இருப்பாங்களாமே. அங்கிட்டு போமா. என்ன வரத்துக்கு வராளுவோ?
கடைசி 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 லைன் ஓடிடணும்.
என்ன எல்லாரும் ரொம்ப நேரம் காத்துட்டு அடக்கியலோ?
எம்மாடி இது யாரு? அலாவுதீன் அற்புத விளக்குல இருந்து வந்த மாதிரி இருக்காரு.
இவரு தான் நம்ம துபாய் நாட்டு இளவரசர், என்னுடைய ஃப்ரெண்டு.
காசா பணமா கலர் கலரா ரயில் விடுதாரு.
பக்ரீத்துக்காண்டி இன்னைக்கு நம்மளை பார்க்க வந்திருக்காரு. குறிப்பாக என்னைய பார்க்கறதுக்காண்டி வந்திருக்காரு. எல்லாரும் அவருக்கு வாழ்த்திருங்க.
Happy Bakrid.
Thank you so much.
இன்னைக்கு பக்ரீத்துங்கிறதுனால இவர் உங்க எல்லாத்துக்குமே பிரியாணி கொண்டு வந்திருக்காரு. சூப்பரான நெய் போட்டு கிண்டிய சுவையான பக்ரீத்து பிரியாணி.
ஏ.
ஏ
ஆ ஐயா கொடுத்துருவோமா?
Yeah sure.
எல்லாத்துக்கும் பக்கெட் பிரியாணி இருக்கு, வரிசையாக வாங்கிட்டு போங்க. எல்லாத்துக்கும் இஸ்லாமிய நண்பர்கள் அவ்வளோ பேருக்கும் கேப்பி பக்ரீத்.
ஆமாம், எங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்துக்கும் நம்ம வீடியோ பார்க்குறவங்க பார்க்காதவங்க அவ்வளோ பேருக்கும் கேப்பி பக்ரீத். சந்தோஷமாக கொண்டாடுங்க, ஜாலியாக பிரியாணி தெல்லுங்க, சூப்பராக இருங்கோ.
எங்களுக்கு பிரியாணி கொடுக்க வந்து என்னைய பார்க்க வந்த மன்னருக்கு நன்றி நன்றி.
Thank you so much.
ஏ பங்கூசு, மூஞ்சாண்டி வாடினாப்புல இருக்கு.
இல்லக்கா, என்னத்த சொல்லனே தெரியல.
ஏன்க்கா, எங்க கூட தானே இருக்கியே, சொல்லுங்க.
ஒரு பெரிய பிரச்சனை டி.
என்ன பிரச்சனை? ஊறுகாய் படத்துக்கு பாவிக்கா கிடைக்கலையா?
ஏ சும்மா இருங்கம்மா, அவங்கள சொல்ல விடுங்க.
சொல்லு பங்குசு, என்னம்மா ஏன் அப்படி இருக்க?
இந்த சுந்தரி வந்துட்டா. வாமா சுந்தரி. என்ன பங்குசு மூஞ்சி வாடினாப்ல இருக்கு?
அதை தாம்மா என்னன்னு நாங்களும் கேட்டுட்டு இருக்கோம்.
உட்காருட்டி பேசுவோம். என் மாமா பண்ண காரியத்தை என்னன்னு சொல்ல. சத்தியா இருக்கல்ல, காலேஜுக்கு போறவ, அவ அது ஒரு பையன் வம்பளத்துட்டே இருப்பாம்ல, அவனை கத்திரிக்கோள் கொண்டு ட்ரெஸ்ஸை பூரா வெட்டி விட்டு சட்டியோடி நிக்க விட்டுருக்கா. அட்ராசக்கா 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 அப்படிதான் பண்ணணும்.
என்னட்டி சொல்லுத? ஏன் அப்படி பண்ணா?
ஏக்கா, எந்த நேரமும் அந்த பேர்கிட்ட வம்பளத்துக்கிட்டே இருக்கானா. அப்புறம் அன்னைக்கு நம்ம மோரையில தண்ணியெல்லாம் அடிச்சு விட்டான் பத்தியலா, அதுக்கு இந்த பிள்ளை பழி வாங்கினாலாங்க. அப்படி செய்யலாமாக்கா?
அத்தை அவன் பழி வாங்குற மூஞ்சி மாதிரிலாம் இருக்கான்.
ஆமாட்டி, அது அந்த பையனை பார்த்து தம்பி தம்பி என் மாவ இதை தெரியாம பண்ணிட்டாப்பா, நீ எதுவும் பழி வாங்கிறாதப்பான்னு சொல்லிட்டு வந்துருமா. என் வீட்டுக்காருக்கெல்லாம் தெரிஞ்சதுன்னா காலேஜுக்கே அனுப்ப மாட்டாரு. கரெக்டாக தானக்கா பண்ணியிருக்கா. இந்த மாதிரி ஆளுகளெல்லாம் இப்படித்தான் பண்ணணும். அப்படிலாம் கிடையாதுமா, அடுத்த பையனை சட்டியோடி நிக்க விடுறதுலாம் தப்புமா. அந்த பையனை பார்த்து பேசிட்டு வந்துரும் மாட்டி, வாங்கட்டி. சரி, பயப்படுதியோ, வாங்க போய் பார்த்து என்னன்னு பேசிட்டு வந்துருவோம்.
எனக்கு என்னவோ உங்க மாவ பண்ணது கரெக்டுன்னு தோணுது.
இல்லட்டி, ப படிக்கிற பிள்ளைகளுக்குள்ள பகை இருக்கக்கூடாது. அது என்னன்னு பார்த்து விட்டுறது நல்லதுதான்.
என்ன சொல்ல போறானே தெரியல, பயமா இருக்கு. சரியாண்டி, நான் விட்டுறதுன்னு சொன்னா சந்தோஷம், வேற எதுவும் சொன்னானே என்ன பண்ண போறோமோ தெரியல. பயப்படாத பங்குசி, நாங்கெல்லாம் இருக்கோம்.